ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி சாக்கோட்டையை வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அம்பிகை சமேத ஸ்ரீ பாண சகஸ்ரலிங்கேஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து மன்னார்குடி செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் நாலு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா சாக்கோட்டை அப்படிங்கிற ஊர் வரும். சாக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாத்தி கீழே தெருவில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. கும்பகோணத்திலிருந்து சாக்கோட்டை வந்தோம் அப்படின்னா திருவாரூருக்கு வந்து ரோடு பிரியும். அந்த திருவாரூர் ரோடு பிரியறதுக்கு நேர் எதிரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன சந்து வந்து போகும். அந்த சந்தில் வந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இந்த ஆலயத்தில் வந்து கும்பாபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் வந்து நடைபெற்றிருக்கு. இந்த தளத்தில் பார்த்தோம் அப்படின்னா சுதை வடிவில் வந்து சிவலிங்கம் வந்து காணப்படுது. அதாவது வந்து இருபத்தி ஏழு அடி உயரத்தில் சகசரலிங்கம் பான சகசரலிங்கம் வந்து காணப்படுது. அதற்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து சுதை வடிவில் வந்து காணப்படுறாரு. சமயபுரம் மாரியம்மன், கிருஷ்ண பரமாத்மா, கைலாய காட்சி, சாய்பாபா ஆகியோரெல்லாம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து சுதை வடிவத்தில் வந்து காணப்படுறாங்க. ஆலயத்துக்குள்ளார நுழைஞ்சோன்னே எதிரில் வந்து சிவபெருமான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவபெருமானுக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சகசரலிங்கம் வந்து காணப்படுது. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த இடத்துல வந்து சிறியதாக வந்து ஒரு சிவலிங்கம் வந்து வச்சுருக்காங்க. சிவபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து கிருஷ்ண பரமாத்மா வந்து அருள் பாலிக்கிறாரு. அவருக்கு வலதுபுறம் வந்து சாய்பாபா அருள் பாலிக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே தரிசனம் பண்ணலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மீனாட்சி அம்பிகை அன்னையை வந்து தரிசனம் பண்ணிடலாம். மீனாட்சி அன்னையை வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மீனாட்சி அன்னையை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நந்தி பகவான் வந்து காணப்படுறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பொதுவாக சகசரலிங்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து குறிக்கும். அதாவது வந்து ஒரே சிவலிங்கத்துக்குள்ளார ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் இருக்கிறது தான் வந்து சகசரலிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி அமைப்புள்ள சகசரலிங்கம் வந்து இந்த ஆலயத்தில் இருபத்தி ஏழு அடி உயரத்தில் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. இருபத்தி ஏழு அப்படிங்கிறது நட்சத்திரங்களை வந்து குறிக்கக்கூடியது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவங்களும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து வழிபாடு செய்யலாம். மிக பிரம்மாண்டமான முறையில் சுதை சிற்பமாக சிவபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. மிக பிரம்மாண்டமான முறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா வலதுபுறம் வந்து பான சகசரலிங்கம் வந்து காணப்படுறாரு. பாருங்கள், ஒரே சிவலிங்கத்துக்குள்ளார ஆயிரத்தி எட்டு சிவலிங்கங்கள் வந்து கொண்டு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் வந்து இந்த இருபத்தி ஏழு அடி உயரம் உள்ள பான சகசரலிங்கத்தை வந்து தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த ஒரு சிவலிங்கத்தை வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கும் சென்று ஆயிரத்தி எட்டு சிவபெருமானை வந்து தரிசனம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து கிடைக்கும். அதுதான் அந்த சகசரலிங்கத்தோட சிறப்பு. இருபத்தேழு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய சகசரலிங்கத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சகசரலிங்கத்துக்கு பின்புறம் பார்த்தோம் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பாருங்கள், சிவலிங்கத்துக்குள்ளார ஒவ்வொரு லிங்கமாக வந்து எவ்வாறு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு. இந்த இடத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தி வந்து தரிசனம் பண்ணிட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களாக வளம் வந்துட்டு இருக்கோம்.
திருச்சி திருவரம்பூரில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வந்து சிவபெருமானையும் இந்த மாதிரி வந்து லிங்கத்தையும் தரிசனம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த தலத்தில் வந்து சகசரலிங்கமாக காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. பான சகசரலிங்கத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. மாரியம்மன் வந்து எல்லோரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஒரே தலத்திலேயே சிவபெருமான், மாரியம்மன், கண்ணன், சாய்பாபா, கைலாய காட்சி போன்றவை வந்து இந்த மாதிரி சுதை சிற்பமாக வந்து மிக பிரம்மாண்டமான முறையில் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து மாரியம்மனை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியாச்சு. சமயபுரம் மாரியம்மன் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி வந்து இங்கே வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மாரியம்மனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா சிவபெருமான் வந்து குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த கைலாய காட்சி வந்து இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கு. கைலாய காட்சி பார்த்தோம் அப்படின்னா அந்த கைலாய மலை வந்து பொன் போன்று வந்து மின்னக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படுது. கைலாய காட்சி வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக விநாயகர் அருள் பாலிக்கிறாரு. விநாயகரை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா விநாயகருக்கு வலதுபுறம் கிருஷ்ண பரமாத்மா அருள் பாலிக்கிறாரு. புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பௌர்ணமியான இன்னைக்கு வந்து கிருஷ்ண பரமாத்மாவை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மிகப்பெரிய சுதை சிற்பமாக கிருஷ்ணன் வந்து இங்கே வந்து அருள் பாலிக்கிறாரு. கிருஷ்ணரோட பாதத்துக்கு கீழே பார்த்தோம் அப்படின்னா சிறியதாக வந்து ஒரு கிருஷ்ணன் விக்கிரகம் வந்து வைக்கப்பட்டிருக்கு. கிருஷ்ணனை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக வந்து முருகபெருமான் வந்து வள்ளி தெய்வானை சமேதர அருள் பாலிக்கிறாங்க. முருகபெருமான் சன்னதிக்கு அடுத்ததாக சாய்பாபா அருள் பாலிக்கிறாரு. கண்ணனை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அடுத்ததாக முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமான் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். வள்ளி தெய்வானை சமேதராய் முருகபெருமான் வந்து அருள் பாலிக்கிறாரு. முருகபெருமானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். துர்க்கையனை வந்து தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா அனைத்து கடவுள்களும் வந்து வைக்கப்பட்டிருக்கு. பிரதோஷத்தில் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கும் சென்று வழிபாடு செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல நவகிரகங்கள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. நவகிரகங்களை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். பின்னால் வந்து பார்த்தோம் அப்படின்னா யாகசாலையானது வந்து காணப்படுது. அடுத்ததாக காலபைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. காலபைரவரையும் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். சாக்கோட்டையில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ பான சகசரலிங்கத்தை வந்து நம்ம வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.